வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கும்படி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருந்து 4 நாட்டு படகுகளில் மீன்பிடிக்க சென்ற 35 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமீபத்தில் 2 மீனவர்கள் இறந்த நிலையில் தமிழக எம்பிக்கள் மற்றும் மீனவ சங்க பிரதிநிதிகள் அடங்கிய குழுவினர் தங்களை சந்தித்து பேசினர். அதன் பிறகும் குறிப்பிடத்தக்க நிவாரணமோ தீர்வோ ஏற்படவில்லை. இதுபோன்ற கைது நடவடிக்கைகள் மீனவ குடும்பங்களின் மன நம்பிக்கையை குலைத்து பெருத்த நிதி சுமையை ஏற்படுத்தி அவர்களின் பாரம்பரிய மீன்பிடி தொழிலை கடினமாக்கியுள்ளது. கடலோர மீனவ சமுதாயத்தினரின் பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளித்து கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவித்து அழைத்து வருவதை உறுதி செய்ய வேண்டும் என கடிதத்தில் ஸ்டாலின் கூறியுள்ளார். திருநெல்வேலி மேயராக இருந்த சரவணன் மீது பல்வேறு விமர்சனங்கள் எழுந்ததால் கட்சி தலைமை அறிவுறுத்தலின்படி மேயர் பதவியை ராஜினாமா செய்தார். புதிய மேயரை தேர்வு செய்வதற்காக கடந்த 5ஆம் தேதி மறைமுக தேர்தல் நடந்தது. திமுக சார்பில் மேயர் வேட்பாளராக ராமகிருஷ்ணன் அறிவிக்கப்பட்டார். அவருக்கு எதிராக திமுகவில் இருந்து நீக்கப்பட்ட கவுன்சிலர் பவுல்ராஜ் களமிறங்கினார். தேர்தலில் திமுக வேட்பாளர் ராமகிருஷ்ணன் 30 ஓட்டுகளையும் பவுல்ராஜ் 23 ஓட்டுகளையும் பெற்றனர். அதிமுக கவுன்சிலர் ஒருவர் தேர்தலில் பங்கேற்கவில்லை. திமுக தலைமை ராமகிருஷ்ணனுக்கு ஓட்டு போடும்படி தன் கட்சி கவுன்சிலர்களுக்கு அறிவுறுத்தியும் 20 பேர் திமுக வேட்பாளருக்கு எதிராக ஓட்டளித்தது கட்சி தலைமைக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திமுகவுக்கு எதிராக ஓட்டு போட்ட 20 திமுக கவுன்சிலர்களுக்கு நன்றி தெரிவித்து திருநெல்வேலி மண்டல அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அன்பு அங்கப்பன் என்பவர் நகர் முழுவதும் போஸ்டர் அடித்து ஒட்டியுள்ளார். அந்த போஸ்டரில் திமுக ஆட்சியின் முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிராக வாக்களித்து திருநெல்வேலி மாநகராட்சியின் திமுகவின் 20 மாமன்ற உறுப்பினர்களுக்கு எங்களது மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் என கூறப்பட்டுள்ளது. கொடைக்கானல் வரும் டூரிஸ்டுகளை குறிவைத்து போதை காளான் விற்பனையில் கும்பல் ஈடுபட்டு வருகிறது. அவர்களை போலீசார் அவ்வப்போது கைது செய்கின்றனர். எனினும் முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்நிலையில் போதை காளான் விற்பனை செய்ததாக வில்பட்டி கோவில்பட்டியைச் சேர்ந்த மோகன், அன்னை சத்யா காலனியைச் சேர்ந்த தங்கராஜ் மற்றும் அட்டுவம்பட்டி கிரஸ் பகுதியைச் சேர்ந்த கார்த்திகேயன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 80 கிராம் போதை காளானை கைப்பற்றி அழித்தனர். மதுரை மாவட்டம் உத்தபுரத்தில் இரு சமுதாய மக்களிடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக முத்தாலம்மன் கோவில் பூட்டப்பட்டது. கோவிலை திறந்து தினமும் பூஜை செய்ய அனுமதிக்க கோரி ஹைகோர்ட் மதுரை கிளையில் வழக்கு தொடரப்பட்டது. விசாரணை நடத்திய ஹைகோர்ட் கோவிலை பூட்டி வைப்பது சுவாமியை சிறை வைப்பதற்கு சமம் என கருத்து தெரிவித்தது. எனவே உத்தபுரம் முத்தாலம்மன் கோவிலை திறந்து வழக்கம் போல் பூஜைகள் நடத்த அனுமதி வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதையடுத்து இன்று காலை 8 மணி அளவில் உசிலம்பட்டி டிஎஸ்பி செந்தில்குமார் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவில் திறக்கப்பட்டது. கோவிலுக்குள் சென்ற ஒரு சமுதாயத்தினர் கோவிலை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு சமூகத்தினர் தங்களையும் கோவிலில் வழிபாடு நடத்த அனுமதிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அதைத் தொடர்ந்து உசிலம்பட்டி RTO Ravichandran தலைமையில் அனைத்து சமுதாயத்தினரையும் கோவிலுக்குள் அனுமதிப்பது தொடர்பாக சமரச பேச்சுவார்த்தை நடத்தி முடிவெடுக்கப்படும் என போலீசார் அவர்களை சமாதானம் செய்து அனுப்பினர்.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்குற்றாலநாதர் கோவில் உள்ளது. இங்கு தென்காசி மாவட்ட இந்து முன்னணி சார்பில் உழவார பணி செய்ய கடந்த வெள்ளிக்கிழமை அறநிலையத்துறை அலுவலகத்தில் அனுமதி கேட்டு கடிதம் வழங்கினர். அதைத் தொடர்ந்து இன்று காலை இந்து முன்னணி மாவட்ட துணைத் தலைவர் இசக்கி முத்து தலைமையில் 30க்கும் மேற்பட்டோர் உழவார பணிக்கான தளவாட பொருட்களுடன் கோவிலுக்கு வந்தனர். அவர்களுக்கு அறநிலையத்துறை நிர்வாகிகள் கோவிலில் உழவார பணி செய்ய அனுமதி கிடையாது, எனவே உழவார பணி செய்ய வேண்டாம் என தடுத்தனர். இதனால் உழவார பணிக்கு வந்த இந்து முன்னணி தொண்டர்கள் கோவிலை விட்டு வெளியே வந்தனர். கோவிலை தூய்மைப்படுத்துவது குற்றமா என கேள்வி எழுப்பினர்.
இந்து முன்னணி சார்பாக இன்னைக்கு தமிழகம் முழுவதும் உழவார பணி நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு பகுதியா திருக்குற்றாலநாதர் கோயிலில் வந்து பண்றதுக்காக நாங்கள் வெள்ளிக்கிழமையே தென்காசி நகர தலைவர் நாராயணன் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுக்கு எங்களுக்கு எந்த விதமான ரிட்டர்ன்ஸ் எதுவுமே தரலை இது வரைக்கும். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க உள்ள குற்றாலம் ஏசி மேடம் வந்து உதவி ஆணையர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஜேசிட்ட வாங்கணும் அப்படின்னு. நாங்க வந்து கோயிலை சுத்தபத்தமா வச்சிருக்காக வரணும், அதவே இந்த அம்மா வந்து மறுக்கிறாங்க. இது மிக வன்மையா கண்டிக்கக்கூடிய செயல். ஏன்னா ஒரு உழவார பணி அப்படிங்கிறது எல்லா கோயில்களையும் வந்து மிக பிரபலமான கோயில் நம்ம குற்றாலநாதர் கோயில். சுத்தி பார்த்தீங்க அப்படின்னா முழுவதும் வந்து அசிங்கமான சூழ்நிலைகளை தான் அந்த கோயில் நிர்வாகத்தை வளாகத்தில் வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் சுத்தம் பண்றதுக்கு வரோம், அதுக்கே இந்த அம்மா எங்களுக்கு வந்து பெர்மிஷன் வந்து தரலை. இந்த அறநிலையத்துறை நிர்வாகத்தை இந்து முன்னணி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஊட்டியில் கட்டப்பட்டு வரும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கட்டுமான பணிகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு அமைச்சர் சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இந்த மலை மக்களுக்கு, குறிப்பா பழங்குடியினருக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல இந்த பெரிய வாகனங்கள் போக முடியாதுங்கிற உங்க கருத்தை ஏற்று நாம என்ன பண்ணிருக்கிறோம்னா, இந்த பட்ஜெட்ல ஒரு 25 டூ வீலர் ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிருக்கிறோம். இந்த 25 டூ வீலர் ஆம்புலன்ஸ் முதல் தடவையா மலைப்பகுதிகளில் பயன்படுத்த போறோம். ஏற்கனவே நடமாடும் மருத்துவ குழுக்கள் 25 வாகனங்கள் சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் இந்த ஆம்புலன்ஸ் என்கின்ற வகையில் ஒரு டூ வீலர் ஆம்புலன்ஸ் பிரத்யேகமா அதற்காக வடிவமைக்கப்பட்டு மலைப்பகுதிகளில் அந்த நடை போவதற்குரிய அந்த பணிகளை செய்திருக்கிறோம். மிக விரைவில் ஏதாவது ஒரு இடத்தில் ஊட்டியிலையோ இல்லை கொடைக்கானல்லையோ இல்லை ஏற்காடுலையோ ஏதாவது ஒரு மலைப்பகுதியில் வச்சு அந்த 25 வாகனங்கள் இயக்கி வைக்கும் பணியினை நான் தொடங்கி வைக்கிறேன்.
வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீலகிரி மாவட்டம் பந்தலூரை சேர்ந்த செவிலியர் சபீனா உயிரை பணயம் வைத்து சிகிச்சை அளித்தார். சபீனா மற்றும் வயநாட்டில் பணியாற்றிய பொறியாளர்கள், தன்னார்வலர்களை அமைச்சர் கௌரவித்தார். சுற்றுலா அமைச்சர் ராமச்சந்திரன், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குநர் ஜே சங்குமணி, கலெக்டர் லட்சுமி பவ்யா தண்ணீரு மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
Dinamalar நாளிதழின் மாணவர் பதிப்பான பட்டம் மற்றும் சென்னை VIT பல்கலை சார்பில் மாநில அளவிலான பட்டம் செஸ் டோர்னமெண்ட் 2024 நேற்று நடந்தது. சென்னை VIT பல்கலை வளாகத்தில் நடந்த போட்டிக்கு பெண்கள் 194 பேர், ஆண்கள் 474 பேர் என மொத்தம் 668 பேர் வந்தனர். VIT பல்கலை இணை துணைவேந்தர் டி தியாகராஜன், Dinamalar நாளிதழின் துணை பொது மேலாளர் சேகர், பட்டம் மாணவர் பதிப்பு இதழின் பொறுப்பாசிரியர் ஆர் வெங்கடேஷ் மற்றும் போட்டியாளர்களாக வந்த மாணவ மாணவியரில் சிலர் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி போட்டியை துவக்கி வைத்தனர். 9, 11, 13, 15 மற்றும் 17 வயதுக்குட்பட்ட பிரிவுகளில் ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக போட்டி நடந்தது. ஆண்களுக்கு 5 சுற்று போட்டியும் பெண்களுக்கு 4 சுற்று போட்டியும் நடந்தது. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடம் பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு மற்றும் கோப்பை வழங்கப்பட்டது. ஆண்கள் பிரிவில் 4 முதல் 13வது இடம் வரை பிடித்தவர்களுக்கும் பெண்கள் பிரிவில் 8வது இடம் வரை பிடித்த மாணவர்களுக்கும் ஆறுதல் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. 9 வயது பிரிவில் ஹர்ஷவர்தன் மேகநாதன் மற்றும் ஃபெனிடா மேஃபெல், 11 வயது பிரிவில் ஷாவன் மேத்யூ மற்றும் ஆயுஷி தினேஷ், 13 வயது பிரிவில் தர்ஷன் மற்றும் தன்யா, 15 வயது பிரிவில் லோகேஷ் மற்றும் சாகனபிரியா, 17 வயது பிரிவில் பாலா சஞ்சய் மற்றும் சாதனா ஆகியோர் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தனர். மொத்தமாக 30 பேருக்கு 50,000 ரூபாய்க்கான ரொக்க பரிசுகளும் 105 மாணவர்கள் 30 பள்ளிகளுக்கு வெற்றி கோப்பைகளும் வழங்கப்பட்டன. வெற்றியாளர்களின் கைகளில் மின்னிய வெற்றி கோப்பைகளை பூர்விகா அப்ளையன்சஸ் நிறுவனம் வழங்கி கௌரவித்தது.
இன்றைக்கி வந்து Dinamalar நாளிதழ் நடத்தின பட்டம் செஸ் டோர்னமெண்ட்டில் எங்கள் பாப்பா அண்டர் 9 கேட்டகரியில் கலந்துக்கிட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. எங்கள் பாப்பா வந்து தேர்ட் ஸ்டாண்டர்டில் வந்து செஸ் படிக்கிறாங்க. இந்த ஜான்வரிலேருந்து வந்து சார்கிட்ட வந்து இந்தியன் செஸ் இன்ஸ்டியூட்டில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க இப்போ கரண்ட்டாக. இங்கே வந்து கலந்துக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்ல hospitality, program was well planned. எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது மாணவர்களை இது மாதிரி என்கரேஜ் பண்ணதில். தொடர்ந்து இதை மாதிரி வந்து எங்களுக்கு வருஷா வருஷம் வந்து நாங்கள் இதை மாதிரி எதிர்பார்க்குறோம். இது வந்து it will be a great motivation for our children.